அனைவருக்கும் வணக்கம். என் அப்பன் சிவபெருமான் சக்தி பொற்பாதங்களில் வைத்து இன்று மறைந்திருக்கின்ற, அதாவது நம்மளை விட்டு என்றைக்குமே மறக்க முடியாத ஒரு மாமனிதர், திரையுலகத்தில் ஒரு நகைச்சுவை நடிகராக என்ற பெயரில் மட்டுமல்ல, ஒரு தத்துவத்தின் அடிப்படையிலும் ஒரு சிறந்து, அதாவது மனிதர்கள் மையத்தில் குறிப்பாக சொல்லப்போனால் எங்கிட்டலாம் ரொம்ப நல்ல நெருங்கி பழகிய ஒரு மாமனிதர் திரு ரோபோ சங்கர் அவர்கள். அவர் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா திடீர்னு அகால மரணம் அடைந்திருக்கின்றார். அவருடைய ஆன்மா சாந்தி அடைய எங்களுடைய உலக இந்து திருக்கோவில்கள் அமைப்பு சார்பாக சர்வதேச, மாநில, மாவட்ட, மாநகர, தொகுதி, நகர, ஒன்றிய பகுதிகள் உள்ள அத்தனை பொறுப்பாளர்கள் சார்பாக அவருக்கு நாங்கள் ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கின்றோம். மேலும் அவருடைய ஆன்மா என் அப்பன் சிவபெருமான் சக்தி பொற்பாதங்களில் சிவபதி அடைய வேண்டும். அவருடைய இந்த கலையுலக திருப்பணியில் எதிர்காலம் அவர் பெயரை இந்த தமிழ் உலகம், இந்த கலை உலகம், இந்த திரை உலகம் போற்றி புகழ வேண்டும் என்று நான் மனதார வேண்டிக் கொண்டு எங்களுடைய அமைப்பு சார்பாக மீண்டும் மீண்டும் அவருடைய ஆன்மா என் அப்பன் சிவபெருமான் சக்தி திருவடி சேர்ந்து சாந்தி அடைந்து அந்த குடும்பத்தை அந்த ஆன்மா நல்லபடியாக காப்பாற்ற வேண்டும் என்று அவருக்கு ஆழ்ந்த இரங்கலும் அந்த குடும்பத்தாருக்கு ஆழ்ந்த வருத்தங்களையும் தெரிவித்து உங்கள் நிறுவன தலைவர் நமச்சிவாயம்.